சார் செம்ம டேஸ்டாக இருக்கு சார்.
ஆ? ஆ?
ரொம்ப நாளுக்கு அப்புறம் என் பாட்டி கையால் சாப்பிட்ட மாதிரி இருக்கு சார். அம்மா, யார் சார் இங்கே சமையல்?
ஆ? எல்லாம் என்னுடைய பொண்டாட்டி தான்.
அம்மா, அறு சுவைன்னு சொல்கிறத இப்போ தான் நான் டேஸ்ட் பண்ணுறேன். உப்பு, புளி, காரம் எல்லாமே பக்காவாக இருக்குதுமா.
இங்க வரவங்க எல்லாரும் இதத்தான் சொல்லுவாங்க.
எங்கள் அப்பா ஒன்று சொல்லுவார் சார், ஏ முத்து, ஒரு ஆளுக்கு காசு பணம் கொடுக்குறத விட அவங்களுக்கு ருசியாக வயிறார சாப்பாடு வச்சாலே கோடி புண்ணியம் கிடைக்கும்னு. உங்கள் ரெண்டு பேர் சமையல்லையும் தினமும் பல கோடி புண்ணியம் கிடைச்சிட்டு இருக்கு சார்.
தம்பி, எத்தனையோ பேர் சாப்பிட்டீங்க நல்லா இருக்குன்னு சொல்லிருக்காங்க.
ம்,
ஆனா இந்த அளவுக்கு யாரும் பாராட்டினதில்ல.
நல்ல விஷயத்த உடனே பாராட்டணும்னு மீனா சொல்லியிருக்காமா.
அது யார் தம்பி?
என் பொண்டாட்டி சார், பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா.
ஓ,
ஒரு நாள் அவளை கண்டிப்பாக இங்கே கூட்டு வரேன் சார்.
கண்டிப்பா வாங்க தம்பி.
ஆ.
நாங்க இங்க பாரம்பரிய முறையில தான் சமைக்கிறது. பரிமாறும்போது கூட கொஞ்சம் அன்பையும் சேர்த்துக்கிறோம். அதனால தான் இங்க ருசியா இருக்கு.
ஓ, அப்படி வேற இருக்கா சார்?
ஆ.
ம்.
அதனால தான் என் பொண்டாட்டி சீரை எல்லாமே எனக்கு பிடிக்குது போல.